அவர்கள் நிதியமைச்சரோடு அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த பகுதி குறிப்பாக சிக்கோ தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி சிறு தொழில் வளர்ச்சி கழகத்தின் மூலமாக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட இது முப்பது ஏக்கர் நலம் இருக்கு இந்த பகுதியில் சிறு தொழில் வளர்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே அவர் உத்தரவிட்டிருக்கிறார் அதற்கான தொகையும் இருக்கிறார்கள் வெகு விரைவில் இந்த பகுதியிலே முப்பது ஏக்கர் நிலவில் அது உடனடியாக செயல்படுத்தப்படும் இங்கே குறிப்பாக வனத்துறையின் சார்பாக சில மரங்கள் எல்லாம் இதென்னா ஒரு கவர்மெண்ட் லேண்ட் தான் அது முதல்ல ஒரு ஐம்பது வருஷம் என்ன கொடுத்தோன்னா அது ஒன்று எடுத்துக்கிறோம் அதனால் இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது மரத்தையும் உடனடியாக வனத்துறையின் மூலமாக அதை எடுப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன எடுத்த பிறகு நிலம் இன்னும் ஒரு மாதத்திலேயே இந்த நிலங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு வெகு விரைவில் இங்கே தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின்படி எடுக்கப்படும் குறிப்பாக நான் முதல்ல சொன்னேன் திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்த வரையில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதலமைச்சரவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் குறிப்பாக இந்த திட்டத்தையும் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்துத்தான் இந்த தொகுதியில் இருக்கிற இந்த நாயனூர் சிக்கோ தொழிற்சாலை மிகவும் உண்டு ཁྱེད ཁྱེད